om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளை, இந்த பணமூட்டையை உனக்கு தொடுவதற்காகவே நீ அதை தொட்டு உன் வாழ்க்கையில எல்லா அருளையும் ஆசீர்வாதங்களையும் அழகான சகல சௌபாக்கியங்களோடு கூடிய சௌந்தரியமான வாழ்க்கையை வாழணுன்றதுக்காகவே ஆள்காட்டி விரலால் இதை தொட சொன்னேன். நம்பிக்கையோட ஏதாவது ஒரு வகையில் நான் உனக்கு ஒரு நல்ல வழியை காட்டுவேன்ற எண்ணத்தோட ஆள்காட்டி விரலில் இதை நீ தொட்டு விட்டாலே இன்னும் சரியா 10 நிமிஷத்துல உனக்கான ஒன்று நீ எதிர்பார்த்ததை விட சிறப்பாக உன் கைகளில் வந்து சேர்ந்துரும் என் செல்வமே. நீ நினைக்கிற ஒவ்வொரு எண்ணங்களிலும் இந்த murugan நான் கலந்தே தான் இருக்கேன். அதனால உன் நல்ல எண்ணங்களுக்கு ஏற்றாறு போல உனக்கான நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கணுன்ற நோக்கத்தோடு தான் இப்போது உன்னை தேடி வந்திருக்கேன். நல்ல எண்ணங்களோட நல்ல சிந்தனைகளோட நல்ல செயல்களை செய்து கொண்டிருக்கும் உனக்காகவே உன் வாழ்க்கையை நான் அழகான முறையில் அமைச்சு தரப்போறேன். நீ நினச்சது நடக்காம வேறு ஏதோ ஒன்று நடக்குதே நினச்சி வருத்தம் அடையாதே. எனக்கு மட்டும் ஏன் தான் இப்படி நடக்குதோன்னு நீ கவலையிலேயே மூழ்கி போக வேண்டாம். சில நேரங்களில் உனக்கு ஆதரவாக எந்த கதவுமே திறக்காம எல்லாமே இழுத்து மூடப்பட்டிருப்பதைப் போல எல்லாமே எதிராக நடக்குதேன்னு யோசிக்க வேண்டாம். நீ செய்த முயற்சிகள் அனைத்தும் தோத்து போகும்படியும் வாழ்க்கையில நீ கஷ்டப்படும்படியும் நான் விற்ற மாட்டேன் என் செல்வமே. இதற்கு முன்பாக நீ பல்வேறு ஜென்மங்கள்ல பல்வேறு பிறவிகள்ல செய்த கர்ம வினைகள் இப்போது உன் வாழ்க்கையை சுற்றி சூழ்ந்து உன்னை ஆட்டி படைக்குது. ஆனா இந்த murugan உனக்கு துணையா இருக்கும்போது, நீ என்னை நம்பி வணங்கி வாழ்ந்து வரும்போது இப்படியே இந்த கர்ம வினைகளை நான் விட்டு வைக்க மாட்டேன். இது எல்லாத்தையும் சீக்கிரம் சரி செஞ்சிடறேன். நீயும் உன்னால முடிஞ்ச அளவுக்கு தான தர்ம காரியங்களை செய்ய பழகு. எல்லாருக்கும் நிறைய உதவிகளை செய். உன் கர்ம வினைகள் அனைத்தும் படிப்படியா குறைஞ்சு கஷ்டங்கள் தீர்ந்து உன் வாழ்க்கையில எல்லாமே சரியாகும்படி நான் செய்கிறேன். நீ சும்மா உட்கார்ந்து வருத்தப்படுறதாலேயோ கவலைப்படுறதாலேயோ அழுகிறதாலேயோ விதி உன்னை பாதையிலேயே விட்டுட்டு போயிடாது. விதி வசத்தின்படி நீ கஷ்டப்பட்டாலும் அதை தாண்டி வருவதற்கு நான் உனக்கு உதவி செய்வேன் என் செல்வமே. என்னை வழிபடும் பிள்ளைகள் யாருமே விதியை நினைச்சு பயப்பட தேவையில்லை. உன் விதி எப்படி எழுதப்பட்டிருந்தாலும் கிரகங்களையும் பிரச்சனைகளையும் சரி செஞ்சு கர்மாவை அகற்றி உனக்கு புது பொலிவான வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கும் வல்லமை எம்பெருமான் murugan எனக்கு உண்டு. எல்லா இக்கட்டான சூழ்நிலைகளையும் சரி செஞ்சு என் அருளால் உன்னை காப்பாற்றி உனக்கான நல்ல வழியையும் நான் காட்டுறேன். நீ எதுக்கு எடுத்தாலும் கோபப்பட்டுக்கிட்டே இருக்காத. கோபத்தின் பொழுது, கோபம் வரும்பொழுது சுய கட்டுப்பாட்டை இழந்து நீ என்ன பேசுற என்ன செய்யறங்கிறது உனக்கே தெரியாம போயிடுது. அதனால அளவு கடங்காத கட்டுக்கடங்காத கோபத்தோடு வீசுகின்ற புயலை போல நீ மற்றவங்க மனசுல பாதிப்பை உண்டு பண்ணிடுற. இனிமேலாவது எதை செஞ்சாலும் யோசிச்சு கவனமா நிதானமா செய்ய பழகு.
உன் பிரச்சனைகள் அனைத்தையும் சரி செஞ்சு உனக்கான சந்தோஷத்தை நான் கொடுக்குறேன். உன் கோபத்தை போக்கி உனக்கான மன அமைதியை நான் உண்டு பண்றேன். நீ தேவையில்லாம பொறுமை இழந்து பொறாமை குணத்தோடு வாழ வேண்டாம். எரிச்சலையும் பழிவாங்கும் குணத்தையும் உனக்குள்ள இருந்து தூக்கி போட்டுட்டு மனசை எப்போதும் அமைதியா மகிழ்ச்சியா சாந்த சொரூபியாக வச்சுக்க கத்துக்கோ என் செல்வமே. குழந்தை போன்ற நல்ல மனசுள்ள என் செல்ல பிள்ளையான உன்னை பார்த்துட்டு தான் நானே விரும்பி உன்னை நோக்கி வந்திருக்கேன். கண்டிப்பா எந்த வகையிலும் எந்த விஷயத்திலும் உனக்கு எந்த குறையும் இருக்க விட மாட்டேன். எல்லாவற்றிலும் உனக்கு நல்லதை செய்து கொடுக்க, எல்லாவற்றையும் உனக்கு நல்லதாக நடத்தி கொடுக்க இந்த murugan இருக்கேன். நீ எதன் மீது அதிக பாசம் வச்சிருக்கியோ அதன் மூலமாகவே உன் கர்ம வினைகள் வெளிப்படும். அதாவது உனக்கு பிடிச்சதை உன் வாழ்க்கையிலிருந்து இழக்க நேரும், உனக்கு பிடிச்சதே உனக்கு எதிராக மாறும். அதனால எப்போதுமே எல்லா விஷயங்களிலும் அதிகமாக ஒட்டுதல் கொள்ளாம, அதிகமாக பற்றும் பாசமும் வைக்காம எல்லாத்தையும் ஒரு அளவோட நீ வச்சுக்கிட்டீன்னா அது உன் வாழ்க்கையை அழகாக்கும். எது இருந்தாலும் எல்லாட்டையும் நீ வாழ்ந்து தானே ஆகணும். அதனால என்ன இருக்கோ அதை வச்சு வாழ கத்துக்கோ. தேவையில்லாம துன்பக்கடலில் மாட்டி முழிச்சுக்கிட்டு நீ அவதிப்பட வேண்டாம். இந்த பூமியில் பிறவி எடுத்த எல்லா உயிர்களுக்கும் ஒரு பற்று இருக்கதான் செய்யும். ஆனா எல்லாவற்றிலும் சிறந்த பற்று இறைப்பற்று மட்டும்தான். மற்ற எந்த விஷயத்தின் மீது நீ அன்பு வச்சாலும் நம்பிக்கை வச்சாலும் பாசம் வச்சாலும் அது பாதியில உன்னை விட்டு போயிடும். ஆனா இறை பக்தியும் பற்றும் வைக்கும்போது அது கடைசி வரைக்கும் உன் கூட இருந்து உன்னை கடை தேற செய்யும். அதாவது உன்னை கரையேற வச்சு உன் வாழ்க்கைக்கு வழிகாட்டி உனக்கு கலங்கரை விளக்கமாய் இருக்கும் என் செல்வமே. எப்பவுமே வாழ்க்கையில என்ன செய்ய போறோன்னு கலங்கி நிற்காதே. தேவையில்லாம வீண் கவலைகளால் மனசை போட்டு குழப்பிக்காம என் அப்பன் murugan எனக்கு துணையாக இருப்பார் என்ற நம்பிக்கையோட இரு. முழுவதுமாய் என்னை சரணாகதி அடைந்த நீ உன் வாழ்க்கை முழுவதையும் என்கிட்ட ஒப்படைச்சிட்டு செய்ய வேண்டிய காரியங்களை சிறப்பாக செய்ய ஆரம்பி. எல்லா வகையிலும் உனக்கு வெற்றி கிடைக்கும்படியும் நல்லது நடக்கும்படியும் நான் செய்கிறேன். தேவையில்லாம நீ அலட்டிக்க வேண்டாம். எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன் என் செல்வமே. மனசுல அமைதியோட மகிழ்ச்சியோட உன் வாழ்க்கையை வாழ தயாராகு. இந்த murugan உனக்கு துணையாக இருந்து எல்லா காரியங்களிலும் நீ எதிர்பார்த்ததை விட உனக்கான வெற்றியை மிக பெருசாக அள்ளித்தரேன். சிறு துளியும் அச்சம் இல்லாமல், சிறு துளியும் சந்தேகம் கொள்ளாம முழு மனசோட பரிபூர்ண சரணாகதி அடைஞ்சு உன் முயற்சியை செய்ய ஆரம்பி. என் அருளால் அனைத்தும் உனக்கு வெற்றியாக வந்து சேரும் என் செல்வமே.
உன் வாழ்க்கையில நடக்கிற விஷயங்களை பார்த்து நீ ஏன் நம்பிக்கை இல்லாமல் சோர்ந்து போய் இருப்பதை பார்த்துட்டு தான் நான் உனக்காக ஓடி வந்திருக்கேன். அவ்வளவுதான் நம்ம வாழ்க்கை, இனிமே கஷ்டமும் கடன் பிரச்சனையும் துன்பமும் துயரமும் நினைச்ச உனக்கு பணமூட்டையோட வந்து உனக்கு தேவையானதை அள்ளி கொடுக்க போறேன். இனிமே நமக்கு குழந்தையே பிறக்காது, குழந்தை வரம் நமக்கு கிடைக்காதுன்னு நினைச்சு கலங்கி ஓஞ்சு போயிருக்க உனக்கு உன்னை எதிராக பேசின ஊரார் உறவுகள் வாய்கள் ஓய்ந்து போகும் அளவுக்கு உனக்கு குழந்தையாக நானே வந்து பிறப்பேன். யாரும் உன்னை ஏளனமா எகத்தாளமா கேலியும் கிண்டலும் செஞ்சு பேச நான் அனுமதிக்க மாட்டேன். எல்லா வகையிலும் உனக்கு துணையாக இருந்து உனக்கான நல்லதை நடத்தி கொடுப்பேனேன் செல்வமே. உன் விரதத்தையும் நீ எனக்காக ஏற்றி வச்ச தீபத்தையும் ஏற்றுக்கொண்ட நானே அதற்கு பலனாக பரிசு கொடுக்க போறேன். அதனாலதான் நீ கேட்டதையே உன் கைகளில் கொடுக்க வந்திருக்கேன். முடியாததையும் முடிச்சு காட்டும் இந்த கந்தன் உனக்கு துணையா இருக்கும்போது நீ எதுக்காக கவலைப்படுற? சில விஷயங்கள் உன்னை விட்டும் உன் வாழ்க்கையை விட்டும் போயிருக்கலாம். அதுக்காக இழந்ததையே நினைச்சு கவலைப்பட்டுக்கிட்டே இருக்காத. ஒவ்வொரு நொடியையும் சரியா பயன்படுத்தி அற்புதமான அழகான வாழ்க்கையை வாழ தயாராகு. தேவையில்லாத விஷயங்களுக்காக கவலைப்பட்டு நேரத்தையும் காலத்தையும் வீணடிக்க வேண்டாம். என் அருளால இனி உனக்கு அழகான எதிர்காலம் அமைய போகுது. எப்போதும் மனசுல என்ன நினைச்சுக்கிட்டே இரு. என் பாதங்களை இறுக பற்றி கொண்டு அன்றாட முழு நம்பிக்கையோட உன்னுடைய வேலைகளை மட்டும் செஞ்சுக்கிட்டே இரு. உனக்கு எதை எப்போ எப்படி கொடுக்கணும்னு எனக்கு நல்லா தெரியும். மன நிம்மதியோட நீ அமைதியாக இருந்தாலே அனைத்தையும் உனக்கு சிறப்பாக நான் நடத்தி கொடுத்துருவேன். இந்த உலகத்துல ஒவ்வொரு நாளும் என்னதான் இன்னைக்கு நடக்க போகுதோன்னு பயந்துகிட்டே கண்ணை முழிக்காம இன்னைக்கு புதுசா பிறந்திருக்கேன், இன்னைக்கு எனக்கு வாழ்க்கை நல்லபடியா மாறும் மலரும் நல்லது நடக்கும்ன்ற நம்பிக்கையோட ஒவ்வொரு நாளும் வாழ தயாராகு. இந்த நாளையே உனக்கான நல்ல நாளாக நான் மாத்தி தர்றேன். நம்பிக்கையோடு இந்த நாளை சந்தோஷமாக வாழ ஆரம்பி. நேத்து வரைக்கும் நடந்த விஷயங்களையும் உன் வாழ்க்கையில நடந்த கவலைகளையும் சுமந்துக்கிட்டு இன்னைக்கு உன் வாழ்க்கையில கிடைச்ச இந்த அற்புதமான வாழ்க்கையை வீணாக்கிட வேண்டாம். உனக்கு வேண்டியதெல்லாம் நம்பிக்கையும் ஆணித்தரமான அசைக்க முடியாத திடமான உறுதியான எண்ணமும் தான். என்னை நம்பி வாழ்ந்து வரும் உனக்கு எல்லா வகையிலும் நானே வழிகாட்டி வழி நடத்துவேன் என் செல்வமே. திண்ணமான நம்பிக்கையோட என் அப்பன் murugan என்னை காப்பாத்துவாருன்ற உறுதியோட உன் வாழ்க்கையை நீ வாழ ஆரம்பி. முயற்சியே செய்யாம ஒரு விஷயத்தை பத்தி நினைச்சவனே யோசிச்சவனே பேசுறவனே அதெல்லாம் என்னால முடியாது நீ முடங்கி போக வேண்டாம். முருகனிடம் முழு நம்பிக்கை வச்சு முயற்சி செஞ்சினா நான் உன் கூடவே இருந்து எல்லா விஷயங்களையும் உனக்கு வெற்றிகரமா முடிச்சு கொடுப்பேன். உனக்கு இருக்கும் எல்லா இடர்பாடுகளில் இருந்தும் துன்பங்களில் இருந்தும் துயரங்களில் இருந்தும் உன்னை காத்து உன்னை வழிநடத்த வேண்டியது இனிமே என்னுடைய கடமை. நீ கேட்டதை விட அதிகமான பலன்களையும் அதிகமான வெற்றியையும் ஆரோக்கியத்தையும் நல்ல சிந்தனையையும் ஒழுக்கத்தையும் மேன்மையையும் மகிழ்ச்சியான வாழ்க்கையையும் இந்த murugan தருவேன்னு நம்பு.
நீ செய்த முயற்சிகளுக்கெல்லாம் சேர்த்து முழு பலனையும் நான் கொடுத்தே தீருவேன். நீ சிந்தும் கண்ணீர் துளிகள் வைரங்களாக மாறக்கூடிய நாள் வெகு தூரத்துல இல்லை. இப்போ நீ மனசுல எதை யோசிச்சு அமைதி இழந்து தவிக்கிறாயோ அதையே சரி செஞ்சு உனக்கான சந்தோஷமாக ஆக்கி தர்றேன். பாதுகாப்பு இல்லாம பதறிக்கிட்டும் பயந்துகிட்டும் இருக்கும் விஷயங்கள் அனைத்தையும் இந்த அப்பன் murugan உனக்கு சரி செஞ்சிடறேன். ஏதாவது ஒரு உருவத்துல நான் உன் கூடவே இருந்து உனக்காக வழிகாட்டி கொண்டே தான் இருப்பேன் என் செல்வமே. எந்த சூழ்நிலையிலையும் நான் உன்னை தனியா விட்டுற மாட்டேன். உனக்கு பாதுகாவலனாக, தந்தையாக, தாயாக, சேயாக, தோழனாக நானே இருப்பேன். எப்போதும் அகக்கண்களை திறந்து என்னை பார். உன் மனக்கவலை எதுவா இருந்தாலும் அதை என்கிட்ட சொல்லிட்டீனா அதை நான் உனக்காக தீர்த்து வச்சிருவேன். மற்றவங்க கிட்ட போய் உன் கஷ்டத்தை சொல்லும்போது மற்றவங்க உன்னை தரம் தாழ்த்தி தப்பாக நினைக்க வாய்ப்பு இருக்கு. உன்னை முன்னால போக விட்டுட்டு நீ பேசும்போது ஐயோ பாவம்னு சொல்லிட்டு நீ போனதுக்கு அப்புறம் உனக்கு நல்லா வேணும்னு சொல்லி சந்தோஷப்படக்கூடியவர்களும் உனக்கு பின்னால நீ பட்ட கஷ்டத்தை பேசி மன மகிழ்ச்சி கொள்ளுபவர்களையும் நான் மட்டும்தான் அறிவேன். அதனால யாரிடமும் ஆறுதலை தேடி போய் உன் மன வருத்தத்தை சொல்லிக்கிட்டே இருக்காதே, கலங்காதே. எல்லா பிறவிகளிலும் உனக்கு துணையாக இருப்பவன் எம்பெருமான் murugan நான் மட்டும்தான்றதை புரிஞ்சுக்கோ. எந்த சூழ்நிலையிலும் எதுக்காகவும் கலங்க வேண்டாம். உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசும் இந்த பொய்யான உறவுகளிடத்தில் நீ பேசாம ஒதுங்கி நிற்கிறதே உனக்கு நல்லதாக இருக்கும். நீ பேரும் புகழும் பெருமையும் பெற்று சீரோடும் சிறப்போடும் வாழும்படி செய்கிறேன்.